ஸ்ரீ ஸ்ரீதர பண்டிதர் கதை. ஸ்ரீதர பண்டிதர் ஒழுக்கத்தால் உயர்ந்த உத்தம அந்தணர். கல்வி கேள்விகளிலும் தெய்வ பக்தியிலும் சிறந்தவர். இவர் எப்பொழுதும் பாகவதர்களுக்கு அமுதளிப்பதையே மிகச் சிறந்ததொரு கைங்கரியமாய் செய்து வந்தார். இவரது இல்லத்து அரசியோ பர்த்தாவுக்கேற்ற பதிவிரதையாக இவர் குறிப்பறிந்து நடந்து இல்லறத்தை நல்லறமாகச் செய்து வந்தாள். இவர்கள் இருவரும் சிறந்த ராமபக்தர்கள். ஆகவே அந்த இல்லம் எப்பொழுதும் ராம தாரக நாமோச்சரணத்தினால் நிறைந்திருந்தது. இந்த தெய்வ தம்பதிகளுக்கு தீர்த்த யாத்திரை செல்ல வேண்டும் என்று ஆவல் எழுந்தது. இருவரும் ஒத்த மனத்தினராய் யாத்திரைக்கு வேண்டிய துணிமணிகள், உணவுப் பொருள்கள் அந்தந்த தலத்திலே எழுந்தருளிருக்கும் அர்ச்சாவதார மூர்த்திகளுக்காக